வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக இந்து சமய அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்து கோவில்கள் அது சார்ந்த சொத்துக்களை இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் படியும் பாதுகாக்கப்படுகிறது. அதுபோல் வக்ஃபு வாரிய சட்டப்படி இஸ்லாமியர்களுடைய அந்த மசூதிக்கு உண்டான சொத்துக்கள் பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் அதுபோல் சர்ச்சுக்களுடைய சொத்துக்கள் இன்னும் தனியாரிடமே உள்ளது. அதை அரசு எந்த வித கட்டுப்பாட்டிலும் பாதுகாப்பிலும் வைக்கப்படவில்லை. அதற்கான நேரம் நெருங்கி உள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. இது குறித்தும் அதில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பு குறித்தும் இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியைச் சார்ந்த ஷாலின் என்பவர் கடந்த 2023ஆம் ஆண்டு அந்த பகுதியைச் சார்ந்த விஜயா என்பவரிடம் ஒரு சொத்தை கிரயம் வாங்க பத்திரப்பதிவு செய்வதற்காக சார்பதிவாளரிடம் விண்ணப்பம் செய்துள்ளார். அந்த விண்ணப்பத்தை சார்பதிவாளர் ஏற்கவில்லை, அதை நிராகரித்து உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக அந்த ஷாலின் என்பவர் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்கிறார். இதுபோன்று சார்பதிவாளர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து கொண்டு அவருடைய பத்திரத்தை பதிவு செய்வதற்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று கோரி அவர்கள் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்கிறார். அப்போ மனுவை விசாரித்த நீதிபதிகள் சார்பதிவாளருக்கு பதில் மனு தாக்கல் செய்கிறார். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இது TELC என்று சொல்லக்கூடிய தமிழ் இவாஞ்சலிக்கல் லூத்ரன் சர்ச் அதனுடைய சொத்துக்களாக இந்த சொத்துக்கள் இருக்கின்றன. அதனால் நிராகரித்து உத்தரவு பிறப்பித்ததோடு மேலும் இந்த TELC சொத்துக்கள் குறித்து கடந்த 2017ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்ற அனுமதி இல்லாமல் அந்த சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்று இடைக்கால உத்தரவு பிறப்பித்ததாகவும், அந்த இடைக்கால உத்தரவு பதிவுத்துறை IG வழியாக அனைத்து சார்பதிவாளர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதனால்தான் இந்த TELC சொத்துக்களில் இந்த சொத்து வருவதனால் இதுக்கு நிராகரிப்பு உத்தரவு பிறப்பித்ததாகவும் தெரிவித்திருந்தார், அதாவது சார்பதிவாளர் தரப்பில். அப்போ இதை இருதரப்பு வாதங்களையும் விசாரித்த நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக அந்த கடந்த 2017ஆம் ஆண்டு அந்த TELC சொத்துக்கள் தொடர்பான பதிவான வழக்கு பிரதான வழக்கு இரு வழக்குகள் வாபஸ் செய்யப்பட்டு விட்டது. அப்போ பிரதான வழக்கு வாபஸ் செய்யப்பட்டு விட்ட போது அந்த வழக்கில் பிறப்பித்த இடைக்கால உத்தரவு உயிரற்ற நிலை ஆகிவிட்டது.
அதனால் அந்த உத்தரவு வந்து தற்போது தாக்கல் செய்த இந்த பத்திரத்தை வந்து எந்த விதத்திலும் கட்டுப்படுத்தாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அந்த உத்தரவில் வந்து நீதிபதி தெரிவித்தது என்னென்னா, அதாவது இந்து கோயில்களை வந்து பாதுகாக்க இந்து சமய அறநிலை சட்டம் வந்து வழிவகை செய்யும் போது அதுபோன்ற முஸ்லீம் மசூதிகளை அது குறித்த சொத்துக்களை பாதுகாக்க வக்பு வாரிய சட்டம் வழிவகை செய்யும். அதுபோல் இந்த சர்ச்சினுடைய சொத்துக்களை வந்து பாதுகாப்பதற்கு பதிவுத்துறை சட்டம் 22Aவின் கீழ் வந்து பதிவு செய்து அதை வந்து பாதுகாக்கலாம். அப்படி வந்து எந்த வித சட்ட பாதுகாப்பின் கீழும் வந்து இந்த TELC சொத்துக்கள் வந்து வரவில்லை. அதனால் அதில் வந்து பத்திரப்பதிவு செய்வதில் எந்தவித தடையும் இல்லை என்று கூறியதோடு, மேலும் அந்த பிரதான வழக்கு இந்த TELC சம்பந்தமான 2017 இதற்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்ட பிரதான வழக்கு வாபஸ் பெறப்பட்டு விட்டதால் அதில் கூறப்பட்ட இடைக்கால உத்தரவு உயிரற்றதாகிவிட்டது. அதனால் வந்து இந்த நிலத்தை வந்து பத்திரப்பதிவு செய்வது, கிரயம் செய்வதில் எந்தவித தடையும் இல்லை. அதனால் மீண்டும் உடனடியாக இந்த மனுதாரர் ஷாலின் என்பவர் பத்திரப்பதிவுக்கு மனு தாக்கல் செய்யலாம், அதை வந்து சார்பதிவாளர் பத்திரப்பதிவு செய்து தர வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவு பிறப்பித்து தீர்ப்பளித்துள்ளார்கள். இதை எதற்காக நாம் கோடிட்டு காட்டுகிறோம் என்றால், பொதுவாக நமது நாட்டில் வந்து ஒரு மதசார்பற்ற நாடாக கருதப்படுகிறது. அனைத்து மதங்களுக்கும் சமமான ஒரு அணுகுமுறை சட்டத்திலும் கடைபிடிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ வந்து இந்து இஸ்லாமிய அந்த கோவில்களுக்கு சம்பந்தமான மசூதிகளுக்கு சொந்தமான சட்டங்கள், இந்த சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய சட்டங்கள் இருக்கும்போது அந்த கிறித்துவ அமைப்புகளுக்கு உண்டான சொத்துக்களையும் பாதுகாக்க வழிவகை செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு வந்து சட்டத்தில் வந்து சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உண்டான பதில்கள் அல்லது வீடியோக்களை நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் ஏன் இதை வந்து திரும்ப சொல்கிறோம்னா, பொதுவாக சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவர்க்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவுகிறது. அதனால் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.